ஹாய் உறவுகளுக்கு வணக்கம். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குற உறவுகளுக்கு மிக்க நன்றி. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர உறவுகள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தாங்க. நான் நிறைய நிறைய நல்ல வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி வந்து கேஎஃப்சி ஸ்டைலில் சிக்கன் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியாக ஒரு சிக்கன் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது நல்ல மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது. அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே நல்ல தரமான கேஎஃப்சி சிக்கன் ரெடி பண்ணி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்ல தாராளமாக சாப்பிட்லாம். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த சிக்கன் எப்படி ரெடி பண்ணுறேன்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சிக்கன் கூட சோஸ் சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு நான் டொமாட்டோ சோஸும் சில்லி சோஸும் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் தனி இறைச்சி எடுத்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். முள் எதுகளும் இல்லாமல் தனி இறைச்சி தான் எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கிறேன். இது கூடவே மிளகுத்தூள் சேர்க்கிறேன். அடுத்ததாக கரம் மசாலா கரம் மசாலா சேர்த்துட்டு அடுத்ததாக சிக்கன் மசாலா தான் சேர்க்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்துட்டு மல்லித்தூள் சேர்க்கிறேன். மல்லித்தூள் அடுத்ததாக கறித்தூள் சேர்க்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதாவது தனி மிளகாத்தூள் தான் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சிக்கனோட இந்த மசாலாலாம் நல்லா சேரக்கூடிய மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட போகிறேன். நான் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கலை. சிக்கன் நல்லா கழுவி எடுத்தபடியாக அதில் தண்ணித்தன்மை இருக்கிறபடியாக அது கூடவே நான் இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட போகிறேன். கைகளால் வந்து நல்லா தனி இறைச்சி தானே, நல்லா இறைச்சியில் சேரக்கூடிய மாதிரி நல்லா கைகளால் பிசைஞ்சு பிசைஞ்சு மசாலாலாம் நல்லா சேரக்கூடிய மாதிரி நல்லா கலந்து விட போகிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எவ்வளோதுக்கு இந்த மசாலா நல்லா கலப்பட்டுட்டு. ரெடி பண்ணின சிக்கனை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம் மூடி. இப்போ இந்த சிக்கனை வந்து இந்த மாவில் பிரட்டி எடுத்து தான் நான் பொரிக்க போகிறேன். அதுக்காக இந்த மாவை நான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு சாதாரண கோதுமை மாவு தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்க்க போகிறேன். அடுத்ததாக மிளகாயை வந்து நான் மிக்சியில் அறுபது ரூபா பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இதில் கொஞ்சம் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அதில் சிக்கன்லேயும் நல்லா மசாலா இருக்கும். ஆனால் இந்த மாவுலேயும் கொஞ்சம்
டேஸ்ட் இருக்கணுன்றதுக்காக தான் உப்பு, மிளகுத்தூள், மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். அப்போ தான் அதோட சுவை நல்லா இருக்கும்.
ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை இந்த மாவில் போட்டு நல்லா பிரட்டி எடுக்கணும். இந்த சிக்கனில் வந்து இந்த மா நல்லா ஒட்டக்கூடிய மாதிரி எல்லா பக்கமும் நல்லா போட்டு பிரட்டி பிரட்டி எடுக்கணும். நல்லா இந்த மா வந்து இந்த சிக்கனோட நல்லா ஒட்டணும். இதில் தண்ணிகள் எதுவும் சேர்க்காதபடியாக தனி மாவாக இருக்கிறபடியாக இந்த மா இந்த சிக்கனோட எல்லாம் நல்லா ஒட்டக்கூடிய மாதிரி எடுத்துட்டு தான் இதை வந்து அடுத்து தான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் தண்ணியில் தான் ஊற விட போகிறேன். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே இந்த சிக்கனை போட போகிறேன். போட்டுட்டு நிமிஷம் இந்த சிக்கன் அந்த தண்ணியில் ஊறுற மாதிரி வச்சுட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ பார்க்க தெரியும் இந்த மசாலா இந்த மா எல்லாம் இந்த சிக்கனோட நல்லா ஒட்டி வரும். திருப்பியும் இந்த மாவில் போட்டு திருப்பியும் பிரட்டி எடுக்க போகிறேன். இதுதான் அந்த கேஎஃப்சி சிக்கனோட சீக்ரெட்டே. இந்த சிக்கனை மாவில் பிரட்டி எடுத்து
பொரிக்கிறது தான். அது உங்களுக்கு பொரித்து காட்டுங்க தெரியும் அதோட மொறு மொறுப்பு எப்படி இருக்குமெண்டு. நல்லா சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நல்லா மாவில் போட்டு திருப்பி நான் எல்லா பக்கமும் மா சேரக்கூடிய மாதிரி நல்லா பிரட்டி எடுக்கிறேன். இந்த தண்ணியெல்லாம் இந்த மசாலாவோட நல்லா ஊறினபடியாக இன்னும் இந்த மா நல்லா ஒட்டும். அதுக்காக பிரட்டி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் சிக்கனை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விடுறேன். நான் இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன் இந்த சிக்கனை பொரிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இப்போ மாவில் இந்த சிக்கனை போட்டு பிரட்டி நல்லா ரெடி பண்ணிட்டேன். இனி இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். அந்த சிக்கனை பொரிக்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். அப்போ தான் நல்லா பொரிப்படும். இல்லைன்னா அந்த வெளிப்பக்கம் நல்லா பொரிஞ்ச மாதிரி வந்து உள்பக்கம் பொரியாத மாதிரி இருக்கும். அதால் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கிறேன். பார்க்கவே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய் கொதிச்சிருக்கு. அப்போ மற்ற பக்கம் திருப்பி போட்டுடலாம் சிக்கனை. ஒரு பக்கம் வேகிட்டு மற்ற பக்கம் திருப்பி திருப்பி போட்டு பொரிக்க வேண்டியதான். ஒரு பக்கமே விட்டால் அப்படி இதாயிரும். மற்ற பக்கம் மற்ற பக்கம் திருப்பி போட்டு இப்போ பாருங்கள், என்னுடைய சிக்கன் வந்து நல்லா ரெடி ஆகிட்டு பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த மாவிலையெல்லாம் துவைச்சி பொரிச்சபடியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட சிக்கனோட அந்த இதை பாருங்கள். நல்லா அந்த மாவெல்லாம் சேர்த்து இருக்கிறபடியாக நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ போடும்போது பாருங்கள், அந்த சத்தத்தை பார்க்கவே தெரியும் உங்களுடைய அந்த சிக்கன் வந்து எவ்வளவு மொறு மொறுன்னு இருக்குதுண்டு. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ இரு மீதி இருக்கிற சிக்கனையும் இந்த மாவில் போட்டு பிரட்ட போகிறேன். நல்லா அந்த மாவெல்லாம் சேரக்கூடிய மாதிரி முதல் சொன்ன மாதிரியே நல்லா மாவில் போட்டு பிரட்டி பிரட்டி எடுங்க. இந்த சிக்கனோட இந்த மசாலாவோடையெல்லாம் இந்த மாவும் நல்லா சேரட்டும். இதுக்கு பிறகு தான் அந்த தண்ணியில் திருப்பி முதல் சொன்ன மாதிரியே மறுபடியும் தண்ணியில் துவைச்சி திருப்பி மறுபடியும் மாவில் துவைச்சி தான் பொரிக்கணும். இப்போ மாவில் நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். மறுபடியும் தண்ணிக்குள்ளே போட போகிறேன் இந்த சிக்கனை. போட்டுட்டு சிக்கன் வந்து ஒரு நிமிஷம் இந்த தண்ணியில் நல்லா ஊறட்டும். ஊறி திருப்பி மறுபடியும் அதே மாதிரி எடுத்து திருப்பியும் மாவில் போட்டு நல்லா பிரட்ட வேண்டியதுதான். இந்த மசாலா வந்து இந்த தண்ணியோட ஊரைக்கு இன்னும் மா வந்து ஒட்டும். அதால் தான் அது வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அந்த சிக்கன் வெளியில் பார்க்கும்போது அழகாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அந்த மசாலாக்கள் சேர்க்கும்போது நல்லா கரெக்டாக உப்பு அதிலெல்லாம் போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். அதால் திருப்பியும் இந்த மாவிலே நான் உப்பு மிளகுத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். திருப்பி தண்ணியில் துவைச்சிட்டு திருப்பியும் இதன்னும் போது அதோட டேஸ்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி செய்திருக்கிறேன். இப்போ என்னோடய எல்லா சிக்கனும் நல்லா பொரிஞ்சு கொண்டிருக்கு. நான் ஒரு பக்கம் விடாமல் எல்லா பக்கமும் மாற்றி மாற்றி இப்படி திருப்பி திருப்பி விடுவேன். அப்போ தான் எல்லா பக்கமும் மாறி மாறி நல்லா பொரிஞ்சு வரும்ன்றதுக்காக திருப்பி திருப்பியே விட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ என்னுடைய சிக்கன் வந்து நல்லா அழகாக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோத்துக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கன்ட்டு. அதால் தான் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் பொரிக்கிறேன். அப்போ தான் கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரும். இல்லையண்டா வெளிப்பக்கம் கருகிரும். பாருங்கள், மறுபடியும் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன்.
இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இப்போ சிக்கனை எடுத்துட வேண்டியதான். சத்தத்தை பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு தெரியும்.
சத்தத்தை வச்சு இதோட மொறுமொறுப்பு எப்படி இருக்குமென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. நான் கூட இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே செம டேஸ்ட்டு. அதை விட ஈஸி மெத்தட். வழமையாக நாங்கள் வந்து லெக் பீஸ் வந்து சிக்கனை எடுத்து மாவில் கரைச்சி துவைச்சிட்டு அதுக்கப்புறம் ரஸ்க்கு தூளில் பிரட்டி துவை பொரிப்போம். அதை விட இது ஈஸி மெத்தட். ஆனால் அதை விட இது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட்டு. வீட்டில் செய்யும்போது நல்ல ஹெல்த்தியான எண்ணெயிலெல்லாம் பாவிப்பீங்க. அது கூட உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்வீங்க. பாருங்கள், பார்க்கும்போது என்னோடய சிக்கனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளவு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. நல்ல கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வந்திருக்கு. இது கூட சோஸ் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதை டொமாட்டோ சோஸும் சில்லி சோஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கனோட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நான் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளை, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.